தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை ஏன் உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு விரதம் எப்படி இருக்க வேணும், அதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருகா அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் பறந்து விடுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருப்பதனால நம்முடைய வருவாயானது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அமைதி நிலவும், மன நிம்மதி ஏற்படுங்க. மேலுமே ஒருவருடைய செல்வ நிலை உயர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தாங்க. இந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி ஆவாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவிக்கு அம்பிகைக்கு உரிய நாளாக பக்தர்களால் வணங்கப்பட்டு வருதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை நம்ம அணிந்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் செந்நிற நெய்வேத்தியம் கனிகளை வைத்து நம்ம தீபாராதனை காட்டி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. நம்முடைய வாழ்க்கையானது சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் கிடைக்குங்க. நல்ல மங்கள நிகழ்வுகளானது நடக்குங்க. அதே போல் நம்முடைய உள்ளத்தில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே முருகனுடைய வேலை நம்முடைய வீட்டில் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதனுடைய இரு புறத்திலுமே இரண்டு விளக்குகளில் ஒவ்வொன்றிலையும் பார்த்திங்கன்னா மூன்று மூன்று திரிகள் என ஆறு தீபங்களை நம்ம ஏற்றி வைத்து வருவதனால நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே விலகி நம்முடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகருடைய படத்தை வைத்து நம்ம வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம விரதத்தை தொடங்கும் போது முருகனுடைய அண்ணனான முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய விரதத்தை தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே கார்த்திகேயன் அன்னதான பிரபு அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த விரதம் இருக்கும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்குதுங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நாளில் வருவது அந்த நாளில் நம்ம விரதத்தை இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள்லாம் கார்த்திகை விசாகம் எப்படி முருகப்பெருமானுக்கு சிறப்பானது போல் சஷ்டி திதி ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்காகுங்க. மேலுமே முருகப்பெருமானை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியில் நம்ம விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நம்ம விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் கந்த சஷ்டி கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை நம்ம பாடுவது நமக்கு உன்னதமான பலன்களை கொடுக்குங்க. சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த மாதமாக சொல்லக்கூடியது கார்த்திகை மாதங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக சொல்லப்படுது. அந்த கிழமையில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எந்த முறையில் வழிபட்டோம்னா தீராத நோய்கள் தீரும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது கார்த்திகை நட்சத்திரமாகுங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு மாதம் முழுசும் இருக்குது அப்படின்னா அதுதாங்க கார்த்திகை மாதம்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை நம்ம விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக நம்ம வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமான நோய்கள் தீர எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு பிர அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம சுத்தமாக குளித்து முடித்த பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய விரதத்தை தொடங்கலாங்க. அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய உடல் நிலைக்கு ஏற்றபடி எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாங்க. இல்லைன்னா உணவே சாப்பிடாமல் கூட நம்ம அன்றைய நாள் முழுவதும் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலையோ வேலோ இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு தேனால் நம்ம அபிஷேகம் செய்ய வேணுங்க. ஒரு வேளை சிலை வேல் இல்லாதவங்க முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் தேனை ஊற்றி நெய்வேத்தியமாக வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாட்டை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி சிவப்பு திரி போட்டு வடக்கு பார்த்தபடி இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்தபடி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு செவ்வரளி பூக்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேணுங்க. அப்படி நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது ஓம் சரவண பவ நமக என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகு செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணும்.
அதுக்கு பின்னாடி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்ச பின்னாடி அபிஷேகம் செய்த தேனாக இருந்தாலும் சரிங்க, நெய்வேத்தியமாக வைத்த தேனாக இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து நீங்கள் ஒரு சொட்டை எடுத்து உங்களுடைய உள்நாக்கில் படும்படி நீங்கள் தடவிக்கொள்ள வேணுங்க. இப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து தேன் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்பவங்களுக்கு அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தீராத நோய் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அன்றைய நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானை நம்ம வழிபடுகிறோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மற்ற நாளில் நம்ம வழிபடலாங்க, ஆனால் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த வழிபாட்டை நம்ம காலை ஐந்து முப்பது மணிக்கு செஞ்சு முடித்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலான நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. இந்த வழிபாட்டை நம்ம செய்வதற்கு வெற்றிலை போதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானோடுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுடைய படத்தை நம்ம சுத்தம் செய்ய வேணுங்க. அந்த படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேணும். அதற்கு பிறகு வாசனை நிறைந்த பூக்களால் நம்ம முருகப்பெருமானுடைய படத்தை அலங்காரம் செஞ்சுக்க வேணும். அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தை வைக்க வேணுங்க. அதில் பார்த்திங்கன்னா மூன்று ஆறு இல்லைன்னா ஒன்பது என்ற எண்ணிக்கையில் நல்ல வெற்றிலையாக பார்த்து நம்ம எடுத்து எடுத்துட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதை சுத்தம் செஞ்சு அந்த காம்பை நீக்கிவிட்டு விசிறி போன்ற அமைப்பில் தாம்பூலத்தின் மேலே நம்ம வைத்து கொள்ள வேணுங்க. வெற்றிலையோடைய நுனிப்பகுதியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை நம்ம தடவி வைக்க வேணுங்க. வெற்றிலையோட நுனிப்பகுதி வெளியில் தெரிவது போல் நம்ம வைக்க வேணும். இப்போது ஒரு அகல் விளக்கை நம்ம எடுத்துக்கொண்டு அதற்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வெற்றிலைகளை சேர்ந்திருக்கக்கூடிய இடத்துல அகல் விளக்கை கிழக்கு முகமாக பார்த்தபடி நம்ம வைத்து விட வேணும். அதில் நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய கிராம்பை அந்த நெய்யில் நம்ம போட்டு விட வேணும். இப்போது அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேணுங்க. இப்படி நம்ம உச்சரிப்பதனால நம்முடைய கோரிக்கைகள் என்னவோ அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்ம இந்த வழிபாட்டை செய்யும்போது முருகப்பெருமானுக்கு தேன், ஏலக்காய் போட்ட பாலை இப்படி ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த முறையில் நம்ம தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நம்ம முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டுதல் முன்வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க.
இந்த வழிபாட்டை மேற்கொண்டோம்னா அந்த வேண்டுதல் நிறைவேறுவது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய தொடங்குங்க. முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் நீங்கள் வைத்த நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக வெற்றியில் தாங்க போய் முடியும். உங்களுடைய விருப்பங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்குங்க. இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை நம்ம எப்படி வழிபட வேணும், என்ன தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்ம விரதத்தை எப்படி கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.